அதாவது நம்ம வீடுகளில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, இப்போ நிறைய வீடுகளில் வந்து பெரியவங்க, அதாவது தாத்தா பாட்டி இல்லை அப்பா அம்மா வயதானவர்கள் வந்து நிறைய வீடுகளில் வந்து இல்லாமல் இருக்காங்க. ஆனால் அவங்க வந்து ஒரு டைமண்ட்ங்க, வைரம் அவங்கெல்லாம். எப்படி சொல்ல வரேன் அப்படின்னா, ஒவ்வொரு தலைமுறையுமே அடுத்த தலைமுறைக்கு இந்த உலகமும் சரி, இந்த வீடும் சரி, இந்த வாழ்க்கை முறையும் சரி, இல்லை பழக்க வழக்கங்களும் சரி, முன் தலைமுறையர் நமக்கு சொல்லி கொடுத்தா மாத்திரம்தான் நாம் அடுத்த தலைமுறைக்கு எடுத்து கொடுத்துட்டு போக முடியும் இல்லையா? இப்போது நமக்கு அவங்களுக்குமே காண்டாக்ட் இல்லாமல் இருக்குது. அது மட்டும் இல்லை, அவங்க எது சொன்னாலும் சரி, அதெல்லாம் பழைய காலம், அதெல்லாம் நாங்கள் கேட்டுக்க மாட்டோம், எங்கள் இஷ்டம் எப்படி இருக்கோ, எங்களுக்கு இப்போ எது வசதியாக இருக்கோ நாங்கள் அதை பண்ணிட்டு போயிடுறோம் அப்படின்னு சொல்லிடுறாங்க. ஆனால் நல்லா தெரிஞ்சுக்கோங்க, அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு விஷயமே நமக்கான ஆரோக்கியத்தில் அடங்கியிருக்குங்க. ஒரு எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறதாகட்டும், இல்லை ஒரு வீட்டில் வந்து ஒரு பெண் வயசுக்கு வந்ததாகட்டும், இல்லை ஒரு குழந்தை பிறந்ததாகட்டும், அதுக்கு காரம் ஊற்றுறதுலேருந்து, அதுக்கு தலைக்கு ஊற்றுறதுலேருந்து, அதுக்கு எண்ணெய் தேய்ச்சி தலைக்கு ஊற்றுறதுலேருந்து, இந்த 11வது நாள் தீட்டு எடுக்கிற விஷயத்துலேருந்து, ஒரு பெண் வந்து வயதுக்கு வந்தால் அதுக்கு நல்லெண்ணெய் கொடுக்கணும், இல்லை முட்டை பச்சை முட்டை கொடுக்கணும், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் அவங்க கிட்ட இருந்து கற்றுக்கிட்டா மாத்திரம்தான் நம்ம குழந்தைங்களுக்கு கொடுக்க முடியும். ஏன்னா அந்த பொருளுக்கு பின்னாடி நம்மளுடைய ஆரோக்கியம் அதுக்குள்ளே அடங்கியிருக்குங்க. ஆனால் நம்ம அதை மறந்துடுறோம், புரியுதுங்களா? அதெல்லாம் என்னம்மா, அதெல்லாம் அந்த காலம், இப்போத்துக்கு என்ன இருக்குது, ஏதோ இருக்கா, இந்த சூப்பர் மார்க்கெட்டில் விற்றுச்சு கம்முன்னு வாங்கி கொடுத்துட்டு போயிட்டோம், 2 வடை போட்டு கொடுத்தாங்க போயிட்டோம், அவ்வளோதான், முடிஞ்சு போச்சுமா, இதெல்லாம் என்னத்தம்மா. இது எல்லாமே இதுக்கு பின்னாடி நிறைய விஷயங்கள் அடங்கியிருக்குங்க ஒவ்வொன்றுத்துக்குள்ளுமே. அப்போது அந்த வயதானவர்களை பார்த்தீங்க இல்லை போனீங்கன்னா கூட உட்காந்து பேசுங்க. அம்மா நீங்கள் எப்பவுமே கேட்கலனாலும் ஏதாவது முக்கியமான விஷயத்துக்காவது கேளுங்க. அம்மா இந்த மாதிரி குழந்தை பிறந்திருக்கு, இந்த குழந்தைக்கு நாங்கள் என்னெல்லாம் பண்ணணும் ஏது பண்ணணும்னு அந்த பொக்கிஷத்தை வாங்கிக்கோங்க. ஏன்னா நீங்கள் அடுத்த தலைமுறைக்கு உங்கள் கொடுக்கறதுக்கு உங்ககிட்ட ஏதாவது இருக்கணுங்க. அதுக்கப்புறம் பொண்ணு வயசுக்கு வருதா, அம்மா பொண்ணுக்கு வயசுக்கு வந்திருக்கா பாட்டிம்மா, நாங்கள் என்னெல்லாம் பண்ணணும், அதுக்கு என்னெல்லாம் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டு அந்த பொக்கிஷத்தை வாங்கி வச்சுக்கோங்க அடுத்த தலைமுறைக்கு கொடுக்கறதுக்காக. ஒரு சாவு நடக்குதா, அந்த சாவில் வந்து 11 நாள் காரியம் வச்சு, அதாவது 11 நாளும் படைச்சு 11வது நாள் காரியம் வைப்பாங்க. ஸோ அந்த ஃபங்க்ஷன் ஏன் வைக்கிறாங்க, எதுக்கு வைக்கிறாங்கன்னு சொல்லிட்டு பெரியவர்களிருந்து கேட்டு வச்சுக்கோங்க. ஆனால் இப்போ என்ன பண்ணுறாங்க அப்படின்னா அது எல்லாமே தவிர்ச்சிடுறாங்க. ஏன் தவிர்ச்சிடுறாங்கன்னா, இப்போ நேரம் இல்லாமல் லீவ் கொடுக்க மாட்டேங்கிறாங்க, அதனால் அது முடிச்சுட்டு போயிட்டே இருந்துடுறாங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. ஆனால் இதுக்கு பின்னாடி சில சாபங்களும் நமக்கு வந்து சேர்ந்துருங்க. அதனால் என்ன உங்ககிட்ட இல்லையா அப்பா அம்மா ஊரில் இருக்காங்களா, போய் கேளுங்க, அம்மா இதெல்லாம் இருக்குது அப்படின்னு கேட்டு அவங்கக்கிட்ட இருந்து வாங்கி வச்சுக்கோங்க. இல்லைன்னா நீங்கள் அடுத்த தலைமுறைக்கு நீங்கள் கொடுக்க வேண்டிய பொக்கிஷம் உங்ககிட்ட ஒன்றுமே இருக்காதுங்க. அதனால் தாய் தந்தையர், பெற்றோர்கள், வயதானவர்கள் அவங்கன்றது பொக்கிஷம், டைமண்ட், ஓலை சுவடை மாதிரி அவங்கெல்லாம். அதனால் அவங்கள வந்து தயவு செய்து விட்டுடாதீங்க. எவ்வளோ விஷயம் உங்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறீங்களோ அவங்கள பார்த்து நிறைய விஷயத்தை தெரிஞ்சுக்கோங்க, எழுதி வச்சுக்கோங்க, இல்லையா அவங்க பேசும்போது ரெக்கார்ட் பண்ணிக்கோங்க. இதெல்லாம் வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுடைய அடுத்த தலைமுறைக்கு கொடுத்துட்டு போகிறதுக்கு உங்ககிட்ட ஒரு பொக்கிஷமே உங்கள் கையில் இருக்குங்க.